ஜெயங்கொண்டம் அருகே தண்ணீர் பேரலில் மூழ்கடிக்கப்பட்டு ஆண் சிசு கொலை. அரியலூர் மாவட்டம் உட்கோட்டை வெள்ளாளர் தெருவை சேர்ந்தவர் வீரமுத்து ரேவதி தம்பதியரின் மகள் சங்கீதா. கும்பகோணம் அருகே உள்ள சுந்தர பெருமாள் கோயில் வடக்கு வீதி பாலமுருகன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். பாலமுருகன் திருப்பூரில் பனியன் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். பாலமுருகன் சங்கீதா ஆகியோருக்கு பிறந்த முப்பத்தி எட்டு நாட்களேயான ஆண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் சங்கீதா தனது பெற்றோர் ஊரான உட்கோட்டையில் தனது பெற்றோர்களுடன் இருந்து வந்த நிலையில் அதிகாலையில் தனது குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்க வைத்துவிட்டு தானும் தூங்கிவிட்டார். இந்நிலையில் காலை எழுந்து பார்த்தபோது தனது அருகில் படுத்திருந்த குழந்தையை காணவில்லை. அதிர்ச்சி அடைந்து அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தும் எங்கும் குழந்தை கிடைக்கவில்லை. இதனையடுத்து வீட்டுக்கு பின்புறம் பார்த்தபோது அங்கு இருந்த தண்ணீர் பேரலில் போர்வையுடன் குழந்தையை மூழ்கடிக்கப்பட்டு இறந்த நிலையில் குழந்தை இருந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த தாய் சங்கீதா கதறி அழுதுள்ளார். இதையடுத்து ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்று சிசுவின் உடலை மீட்டு ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். குழந்தையின் இறப்பு குறித்து விசாரித்து வந்தனர். பிறந்த முப்பத்தெட்டு நாட்களேயான ஆண் சிசு தண்ணீர் பேரலில் மூழ்கடிக்கப்பட்டு கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இச்சம்பவம் குறித்து போலீசார் அவர்களது குடும்பத்தினர் அனைவரிடமும் விசாரணை செய்து வந்தனர். விசாரணையில் குழந்தையின் தாய் வழி தாத்தாவே கொலை செய்தது அம்பலமானது. குழந்தையின் தாய் வழி தாத்தா வீரமுத்து குழந்தையை கொன்றதை ஒப்புக்கொண்டார். சித்திரை மாதத்தில் குழந்தை சாத்விக் பிறந்ததால் தனது குடும்பத்திற்கு ஆபத்து என்றும் தனது சம்மந்தி குடும்பத்திற்கும் ஆபத்து என்றும் அனைவரும் கூறியதாலும் மகள் சங்கீதாவின் திருமணத்திற்கு ஏற்கனவே நிறைய கடன் வாங்கியதாலும் மேலும் குழந்தை பிறந்ததால் சீர் செய்ய வேண்டி கடன் வாங்கிய விரக்தியில் இருந்துள்ளார். மேலும் தனக்கு மூன்று பெண் பிள்ளைகள் மட்டுமே உள்ளதால் ஆபத்து என்றும் ஆண் மகன் பிறந்ததால் தன்னுடைய உயிருக்கும் ஆபத்து என்று அனைவரும் கூறியதால் முதலில் குழந்தையை தூக்கிக் கொண்டு எங்கேயாவது விட்டு விட்டு வந்துவிடலாம் என்று எண்ணிய வீரமுத்து தன்னுடைய உயிர் பயத்தாலும் கோபத்தில் உணர்ச்சிவசப்பட்டு அதிகாலை குழந்தையை தூக்கிக் கொண்டு தண்ணீர் நிரம்பிய பேரலில் போட்டு போர்வையால் மூடி விட்டு வீட்டில் வந்து அதிகாலை அனைவரையும் எழுப்பி குழந்தை எங்கே என்று காணவில்லை என்று தானும் உடன் தேடி பேரலில் இருந்து குழந்தையை கண்டுபிடித்து சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் குழந்தையை கொண்டு வந்து சேர்த்துள்ளார். போலீசாரின் தீவிர விசாரணையில் இந்த உண்மை கண்டறியப்பட்டது. அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின்படி ஜெயங்கொண்டம் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் வழிகாட்டுதலின்படி ஜெயங்கொண்டம் காவல் ஆய்வாளர் ராமராஜன் மற்றும் தனிப்படையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். பின்பு குழந்தையை கொன்ற குழந்தையின் தாத்தாவாகிய வீரமுத்து என்பவரை காலை உட்கோட்டையில் அவரது வீட்டில் வைத்து கைது செய்தனர். பின்பு வீரமுத்து குழந்தையை எப்படி கொன்றார் என்பதை நடித்து காட்டினார். அதனை காவல்துறையினர் பதிவு செய்து கொண்டனர். இதனால் உட்கோட்டை கிராமம் முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டது. மூடநம்பிக்கையால் குழந்தையை கொன்ற குழந்தைக்கு யமனாக மாறிய தாத்தாவை ஊர் மக்கள் வசைபாடி வருகின்றனர்.